தமிழக அரசு தமிழகத்தில் திமுக அரசு பதவியேற்றதற்கு பின்னாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு ஆண்டு பதவியேற்ற தனது ஆட்சியை ஏற்றது, ஆட்சி பொறுப்பை ஏற்றது. அந்த அமைச்சரவையில் சேகர் பாபு குறிப்பாக இந்து சமய அறநிலைத்துறையின் அமைச்சராக ஆகியதற்கு பின்பாக அந்த கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களில் பல செயல்பாடுகள் என்பது செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக அன்னதானம் அது மிக ஒரு பெரிய விஷயமாக பேசப்பட்ட போதும், அடுத்ததாக அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடங்கள் என்பது அந்த குத்தகைக்கு விட்ட இடங்கள் அல்லது ஆக்கிரமிப்பு இடங்கள் என்பது கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலான ஒரு நிலங்கள் என்பது கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல பல கோயில்கள் என்பது கும்பாபிஷேகமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வரிசையில் தான் தற்போது இந்த வருடம் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் கோயில்களுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீர்மோர் போன்ற விஷயங்கள் வழங்குவதற்காக ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தற்போது கோடை காலம் ஆரம்பிக்க உள்ள சூழ்நிலையில் அப்படி கோயில்களுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவர்கள் சிரமத்தை கருத்தில் கொண்டு இந்து சமய அறநிலை சார்பாக இந்த நீர்மோர் என்பது வழங்கப்பட இருக்கிறது. இது இந்த அதாவது பல்வேறு தனியார் தனியார் தொண்டு நிறுவனங்கள் கோயில்களுக்கு வெளியே வழங்கப்படுவது இந்த நீர்மோர் பந்தல் அல்லது பழங்கள் போன்ற கூழ் போன்ற விஷயங்கள் தருவது என்பது நடைமுறையில் இருக்கக்கூடியதுதான். இருப்பினும் அரசு அதாவது இந்து சமய அறநிலைத்துறை ஏற்று நடத்தக்கூடிய அந்த கோயில்களுக்கு உட்புறமாகவே பக்தர்களுக்கு இந்த நீர்மோர் போன்ற விஷயங்கள் அவர்கள் தாகத்தை தணிக்கக்கூடிய விஷயங்கள் கொடுக்கப்படவிருக்கிறது. இதுவே தமிழகத்தில் முதல் முறை.